எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். இருபத்தி ஒன்று பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தட்சணாயனம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய நாளில் சந்திர தரிசனம் செய்யலாம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்களை பார்ப்போம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன், விருச்சகத்தில் புதன், சூரியன், சந்திரன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதிய திதி. இன்றைய யோகம் காலை பதினோரு மணி ரெண்டு நிமிடம் வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம் நாம யோகம். இன்றைய கரணம் ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை பவம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? நட்சத்திரங்கள் வரிசையில் கேட்டை நட்சத்திரக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பண்ணணும்? கேட்டைனா மூல நட்சத்திரத்தை இயக்கணும். மூல நட்சத்திரம்னா நமக்கு கண்கண்ட பரம்பொருள் ராமா என்று சொல்ல அவர்கள் வந்து விடுவார்கள். ராமதூதர்கள், ஆஞ்சநேயர். புரியுதுங்களா? நம்முடைய பலம் நமக்கு தெரிய வேண்டுமானால் ஆஞ்சநேயரை பிடித்து வழிபாடு செய்வது நன்று. அதே மாதிரி ஆஹ் மூல நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நெய் தீபம் போடுறது மிகுந்த சிறப்பை தரும். கேட்ட நட்சத்திரக்காரங்க பெருமாளும் இதையும் இணைந்த தலம் தான். அப்ப நீங்க அதை பயன்படுத்தும் போது மிகுந்த வெற்றியும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கே ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா? அதுதான் புரியுதுங்க. அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஐயனின் பாதம் பணிந்து நெய் தீபம் ஏற்றும் போது மிகப்பெரிய சிறப்பு கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்கள். இன்றைக்கு சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை தரிசனம்னு சொல்லிருக்கோம். மூன்றாம் பிறை தரிசனம் எப்பேற்பட்டவரோட வாழ்க்கையை மாத்திக்கிட்டு வருது. சும்மா நீங்க என்ன செய்ய போறீங்க? இங்க இருந்தானே பார்க்க சொல்றோம், நேரா போய் பார்க்க சொல்றோம், ஒரு ராக்கெட் எடுத்து போய் பார்க்க போறோம். பார்ப்பதை கண்குளிர பார்த்து மனதார வேண்டும் பொழுது மிகுந்த அந்த மூன்றாம் பிறை தரிசனங்கிறது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய விஷயம். ரொம்ப வாய்ப்புகள் கிடைச்சி எங்க இருந்தாலும் கிடைச்சிடும் நமக்கு. நம்ம ஃப்ரீயா போய் ஃப்ரீயா வரலாம். அந்த அளவுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு நாள்னா இந்த நாள் தான். அதுபோல உலக மீனவர்கள் தினம். அதாவது இந்த பூமியை காக்கிறவங்க ரெண்டு பேர், விவசாயிகள், இன்னொன்று மீனவர்கள். ஒரு ஒரு ஒருத்தர் கூட சொல்வாரு, எல்லை கோடுகளை அவர்களை விட்டு நிர்மாணிக்கலாம். இந்த இந்த ராஜாக்கள்லாம் கடல் கடந்து போனாங்கன்னா யாரை வச்சு போயிருப்பாங்க? இவங்களை சேர்ந்து போயிருப்பாங்க. இன்னைக்கு அவர்கள் நிலைமைகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. அவர்களை காக்க வேண்டும். அந்த தினத்தினால அவர்களை நினைவு கூறுவோம். அனைவருக்கும் அந்த தினத்தில் மீனவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து சிறப்பு நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. புரியுதுங்களா? கொண்டாட்டங்கள் இருந்தாலுமே சந்திராஷ்டமம் கொஞ்சம் கவனமா இருக்கும். எல்லா விஷயத்துக்குமே யோசிக்கணுமாலாம் அப்படி கிடையாது. மனதை புரட்டி போடும் சம்பவங்கள் நடக்கும். அது மட்டும் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்போ செவ்வாயோட இடத்துல போய் சந்திரன் இருக்கிறாரு, எட்டுலேயே செவ்வாயும் ராசி அதிபதி இருக்கிறார். அப்ப என்ன பண்ணணும்? எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கை, இவ்வளவுதான், வேற ஒன்றும் எச்சரிக்கை உணர்வோடு இருந்து வெற்றி பெறுவதற்கான எல்லா முயற்சியும் எடுங்க. நீங்க நிச்சயம் ஜெயிச்சு வருவீங்க. இதுதான் விஷயம். இந்த நாள்ல பயன்படுத்திக்கிங்க. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப சிறப்பு. முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும் இந்த நாள்ல. எல்லா வகையிலுமே அரசாங்கத்தரம் போட்டது, தனியார் சம்மந்தப்பட்டதா இருந்தாலும் சரி, சகோதர வழியில இருந்தாலும் சரி, ரொம்ப ஆப்டிக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பு தான். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு, நன்மை பெருமளவில் நடக்கின்ற ஒரு நல்ல நாள். பயன்படுத்தி மகிழுங்கள். கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பு, மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு. இருந்தாலும் வந்து மனதை வந்து இனம் புரியாத ஒரு சந்தேக, ஒரு குழப்பம், தடுமாற்றங்கள் இருக்கும். அப்படி இருக்கிறவர்கள் இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால் வந்து சிறப்பான நாள் கடகத்தை பொறுத்தவரையில்.
சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும், புரியுதுங்களா? ஆனா வந்து கடன் நோக்கி பயணம் பண்ணுவீங்க, இல்லை வார்த்தையில வந்து கவனமா இருக்க மாட்டீங்க. தேவையில்லாம சண்டை சச்சரவுல மாட்டிக்கிட்டு ரொம்ப போராட்ட கலர்ல மாறுற மாதிரி இருக்கும். அதனால வந்து சில விஷயங்கள் தவிர்ப்பது நலம் இன்று உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து பாராட்டு பரிசு எல்லாமே கிடைக்கும். நீங்க நல்லவரா இருக்கிறீங்க அப்படிங்கிறத விடவும் நல்ல நன்மை நல்ல நிலைமைக்கு போறதுக்கு இல்லை நல்ல விஷயங்கள் செய்வதற்கான அமைப்புகள்லாம் இருக்கிறது. நாம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறத விட மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்கு இருக்கிறது. பாராட்டு மழையில் நனைய காத்திருங்கள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பு. ராசி அதிபதி ராசியிலே இருக்கிறார், ரொம்ப சிறப்பான விஷயம். அதையும் பார்க்கும்போது ரெண்டாம் இடத்து குரு பார்க்கிறார். அப்ப நம்ம தேவையான விஷயங்களை செய்து நலம் பெற வேண்டிய அமைப்புகள்லாம் இருக்கிறது. வாழ்த்துக்கள், சிறப்புகள் கூடும். விருச்சிக ராசி அன்பர்களே, நான்கு கிரக சேர்க்கைங்கிறதும் சாதாரண விஷயம் இல்லை. நிறைய சிக்கல்கள்ல சிக்கொண்டு கிடப்பீங்க இந்த நாள்ல. அதனால கொஞ்சம் நிதானமா இருங்க, அது போதுமான விஷயம். ஏன்னா சந்திரன் ஏற்கனவே குழம்பிய மனது, குழம்பிய விஷயங்கள், தாயார் வழியில் சில சங்கடங்கள் ஏற்படும். கவனமாக இருப்பது விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள்ல வந்து சிறப்பை தரும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் மகிழ்ச்சி, எல்லாமே ஏற்றம்தான். ஆனா சில விஷயங்கள் மட்டும்தான் மாறுபடும். தொழில், வாக்கு, லாபம். தொழில் கெட்டா லாபம் கெட்டு போச்சு இல்லையா? அந்த மாதிரி இது மட்டும் கவனமா இருங்க. இல்லைன்னா நீங்க தேவையற்ற சிந்தனைகளால் மனம் வெறுக்கின்ற அளவுக்கு நீங்க போய் நிற்பீங்க. அதை விடுத்து மகிழ்ச்சியும் சந்தோஷமா இருக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். இந்த நாள் வந்து மிகவும் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள் தான். இருந்த போதிலும் மகிழ்ச்சி கொண்டாட்டங்களாக இருக்கிறது ஒரு பக்கம் நாள், செலவினங்கள் தங்கள் கைவிட்டு போற அளவுக்கு செலவுகள் அதிகமாகும். இதை முதல்ல கருத்துல கொள்ளுங்க. இதை சரி செய்தால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கும்பராசி அன்பர்களே, ராசிக்குரிய தன்மையில் ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிற பட்சத்திலே பாத்தீங்கன்னா குருவின் பார்வையால் மிக சிறப்பை தருகிறது. அதுதான் ரொம்ப இங்க விஷயம். நீங்கள் நினைக்கின்ற விஷயம், நீங்கள் செய்கின்ற செயல் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். பணிவு, மகிழ்ச்சி, எல்லா விதமான ஏற்றங்களுமே கிடைக்கும். நீங்க எதை தேடவே தேவையில்லை. தேடிய செல்வங்கள் அனைத்தும் காலையில் கிடக்கும். இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சி கொண்டாட முடிய நாள் தான். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. நீங்க தேடுற விஷயம் உங்களை தேடும் அப்படிங்கிற அமைப்பே சொல்லலாம். இந்த நாள் வந்து ஒரு சிறப்புமிக்க நாள். இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். முடிந்த வரை மூன்றாம் பிறை தரிசனத்தை பாருங்கள். அதுவே உங்களுக்கு சில வெற்றிகளை தேடித்தரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.